Hi friends, welcome back to my channel. This video sponsored by Buymote mobile shopping app. இந்த ஆப்பில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது மூலியமாக நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது. ஃப்ரீ டெலிவரி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளாட் டென் பர்சன்டேஜ் ஆஃபர் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் யாருக்காவது தேவை உங்கள் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா போய் அந்த ஆப் பர்ச்சேஸ் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பற்றி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முருங்கை மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம முருங்கை மரத்தில் கிடைக்கிற காய், கனி, அதுக்கப்புறம் வந்துட்டு இலை, அதில் இருக்க பெனிஃபிட்ஸ் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நமக்கு வந்துட்டு இந்த முருங்கை மரம் அப்படின்ற இந்த முருங்கை மரம் என்று அழைக்கப்படும் முருங்கை மரம் பார்த்திங்கன்னா ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவில் வந்துட்டு அதிகமாக காணப்படுது. இது பல நன்மைகளை கொண்ட ஒரு மரம் மற்றும் அதிசய மரம் என்றும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த மரத்தில் வர ஒவ்வொரு பகுதியும் இலைகள், காய்கள், பூக்கள், வேர்கள் மற்றும் சாறு ஆகியவை எண்ணெய் கூட மருத்துவ குணங்கள் வந்துட்டு இருக்காம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருங்கை மரத்தில் இருக்க எல்லா பார்ட்ஸுமே நமக்கு வந்துட்டு ஒரு மெடிசனுக்காக யூஸ் பண்ணுறாங்க. அது என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். முருங்கைக்கீரை பல உடல் நன்மைகளுடன் கூடிய ஒரு சிறந்த உணவாகும். குறிப்பாக இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. முருங்கைக்கீரை கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைத்து இதய இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. அதே மாதிரி இரத்த சோகையும் வந்துட்டு நமக்கு குறைக்கிறது. இரத்த சோகை, அதிக இரும்பு சத்து எதிர்த்து போராடுகிறது. எலும்புகள் எலும்புகளுக்கும் வந்துட்டு நமக்கு முருங்கைக்கீரை அதிகமாகவே பெனிஃபிட்ஸாக இருக்குது. எல் எலும்புகளை வந்துட்டு கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் எலும்புகளை பலப்படுத்துகிறது. செரிமான பிரச்சனையும் சரி பண்ணிட்டு வருது. நம்ம முருங்கைக்கீரையை வந்துட்டு வாரத்தில் ரெண்டு முறை சாப்பிட்றது மூலியமாக நமக்கு செரிமான பிரச்சனை எல்லாமே வந்துட்டு சரியாகுது. நமக்கு எலும்புகளுக்கும் வந்துட்டு நிறைய பலம் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல், வீக்கம், வாயு பிரச்சனை, இரைப்பை அலர்ஜி போன்ற பிரச்சனைகளை சரி செய்கிறது. இளமையோடு இறக்க உதவுகிறது. நம்ம இந்த முருங்கைக்கீரையை வந்து சாப்பிட்றது மூலியமாக நம்ம இளமையாகவும் இருக்க வந்து இந்த முருங்கைக்கீரை உதவுகிறது. நரம்பு தளர்ச்சி மற்றும் சியாட்டிகா, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்துகிறது. முருங்கைக்கீரையின் இலை முருங்கைக்கீரையின் இலை, பூ மற்றும் விதைகளில் vitamin A, B one, B two, B three, vitamin C, magnesium, calcium, இரும்பு, பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வந்துட்டு முருங்கைக்கீரையை வாரத்தில் ரெண்டு முறை எடுத்துக்கிறதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் ஏற்படும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்.